Rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த காலை தியானத்திலே ஆண்டவர் இன்று நமக்கு தருகிற ஒரு அருமையான வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 40ஆம் அதிகாரம் அதில் 11வது வசனத்தை ஆண்டவர் நமக்கு இன்று தருகிறார். கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமல் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. பல நேரங்களிலே மனிதர்கள் நினைக்கிற காரியம் என்ன தெரியுமா? நம்மை காத்து கொண்டு நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பது நம்முடைய பணம் தான் அப்படின்னு நினைக்கிறோம். பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் என்று வேதம் சொல்லுகிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறென்றும் அதே வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அநேகர் நினைக்கிறோம் பணம் வந்துட்டா போதும், பணம் இருந்தால் தான் எல்லா வேலையும் நடக்கும்னு நினைக்கிறோம். இந்த பணம் தான் என்னை காத்துக்கொள்ளும். அதனால தான் வேலைக்கு போகிறவர்கள் குறித்த நேரத்தில் வேலைக்கு போயிடுவாங்க. காய்ச்சல்னா கூட ஒரு மாத்திரையை போட்டு போயிடுவாங்க. ஏன்னா வேலை செய்தால்தான் அவர்களுக்கு மாத வருமானம். அந்த மாத வருமானம் தான் நம்மை காப்பாற்றுகிறது, காக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. இன்றைக்கி சமூக வலைதளங்களில் நிறைய பேர் புத்தி இல்லாமல் பேசுகிறாங்க. இந்த முழு நேர ஊழியர்கள் அடுத்தவன் காசில் வாழ்கிறான், முழு நேர ஊழியர்கள் காணிக்க வாங்குறாங்க, அதற்கு இன்னொருத்தன் வேலை செய்ய வேண்டியிருக்கு, பலருடைய உழைப்பில் தான் இவங்க சோம்பேறித்தனமாக இருந்து சொகுசாக வாழ்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட அவர்களுக்கு வேத அறிவில்லாமல் பேசுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் இங்கே தாவீது சொல்லுகிற, ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுள். ஒரு மனிதனை காப்பது ஆண்டவருடைய சுத்த கிருபை. ஆண்டவருடைய கிருபை ஒரு மனிதன்கிட்ட இருந்தா போதும், உலகமே எதிர்த்து நின்றாலும் எதற்கும் கவலைப்பட மாட்டான். ஆண்டவர் 12 சீஷர்களை தன்னோடு இருக்கவும் தன்னோடு சேர்ந்து கிராம ஊழியம் செய்யவும் வைத்திருந்தார். அவர்களெல்லாம் உலக பிரகாரமாய் வேலை பார்த்தவர்கள், மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள், டாக்ஸ் கலெக்டராக கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தவங்க, எல்லா தரப்பு மக்களையும் அவர் தன் ஊழியர்களாக அழைத்திருந்தார்.
3.5 வருஷம் ஆண்டவரோடு ஊழியம் செய்தார். ஊழியத்தினுடைய இறுதியில் ஆண்டவர் கேட்டார், எல்லாவற்றையும் விட்டு விட்டு என் பின்னால் வந்தீங்களே, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? ஒரு குறையும் இல்லை ஆண்டவரே, உம்மை பின்பற்றி முழு நேரமாய் நாங்கள் வந்தோம், எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. மெய்யாகவே உலக பிரகாரமான பணமோ பொருளோ நம்மை காப்பாற்றவில்லை, நம்மை காக்கவில்லை. அவருடைய கிருபையும் உண்மையும், உண்மை. அவர் தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். நீ வா, என் பின்னே வா, உன்னை மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொல்லி அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் ஒரு அரசு பள்ளியிலே அல்லது ஒரு அரசாங்க அலுவலகத்திலே தனியார் காரியங்கள் நீங்கள் வேலை பார்க்கிறவர்களா இருக்கலாம். அந்த வருமானம் அல்ல உங்களை காப்பாற்றாது. நீங்கள் நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த வருமானம் அல்ல உங்களை காப்பாற்றுவது, கடவுளின் கிருபை. கடவுளின் கிருபையும் உண்மையும். 4 நாள் உங்களுக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னா சேர்த்து வச்ச செல்வமெல்லாம் போயிடும் ஆஸ்பத்திரிக்கு. எதை நம்பி இருக்கிறோம்? ஐஸ்வர்யங்களை நம்பாதிருங்கள். பணம் காசு இருந்தா தான் அப்படி இல்லை, ஆண்டவருடைய கிருபை இருந்தா தான். அந்த கிருபைக்காக கெஞ்சுங்கள் ஆண்டவரிடம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் என்னை காக்க கடவது என்று சொல்லுங்கள். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிரச்சனைகளோடு உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பணம் தேவை, பொருளாதார ஆசீர்வாதம் தேவை என்று வேதனையோடு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் அவர்களை காத்துக்கொள்ளும், அவருடைய தேவையெல்லாம் சந்திக்கும் என்று சொல்லி அவர்களை சத்தியத்திலே நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.